சனி ஒரு ராசியை ஏன் பிடிக்கணும்? சனி மட்டுமல்ல, எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ராசியை பிடித்தே ஆக வேண்டும். அதில் சனி பிடிப்பது மட்டும் ஏன் இவ்வளோ விமர்சையாக பேசப்படுது அப்படின்னா, ரெண்டரைலேருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசியவே அவர் பிடிப்பார். திருப்பி மறுபடியும் இதே ராசியை அவர் பிடிக்கணும் மீன ராசினா முப்பது வருஷம் தேவை. அதனால தான் சனி ப பெயர்ச்சி ஆகுது. சனி ஒரு ராசியை பிடிக்கிறதுங்கிறது அவ்வளோ விமர்சையாக பேசப்படுது. இப்போ சூரியன் சந்திரனெல்லாம் சந்திரனெல்லாம் ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை ஒரு ராசியை பிடிக்கிறாரு. அவர் பிடிக்கிறது ஒரு பெரிய விஷயமா பேசப்படலை. சனி மூணு வருஷம் ரெண்டரை வருஷம் ஒரு தடவை பிடிக்கிறதுனால அவருடைய பெயர்ச்சியானது பேசப்படுது. இதுதான் விஷயம். சனி ஒரு ராசியை பிடித்தே ஆக வேண்டும். அது அவருடைய கால நிர்மாணம், அவர் செய்ய வேண்டிய வேலை அது. கோள்கள் எல்லா ராசியையும் பிடிக்கணும். அப்போ சனி ஒரு ராசியை பிடிக்கக்கூடிய காரணம் அது அது இயற்கையுடைய நிர்மாணம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இரவு எது பகல் எது, எது இப்போ எப்போ பிறந்தோம் எப்போ இறந்தோம் எப்போ வாழ்ந்தோம் எதுவுமே தெரியாது. அதுதான் சனி வந்து காலன்னு சொல்லுவோம்.